Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க மணிகண்டன். தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ayalaan படத்தோட ட்ரெய்லர் ரிவ்யூ. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ayalaan இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு சினிமா செய்தியிலோட சொல்லியிருப்பேன், கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா அந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து நேற்று வந்து ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனோடனே நிறைய பார்வையாளர்களை போய் சென்றடைஞ்சிருக்கு இந்த வீடியோ. நிறைய வியூஸ் போயிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவகார்த்திகேயன் அவர்கள், ஏ.ஆர். ரஹ்மான் அவருடைய இசை, அப்புறம் ஒரு அனிமேஷன் மூவி அயலான்னா அந்த வேற்று கிரகவாசி வர்றது மாதிரியான ஒரு கதைங்கும் போது நிறைய பேர் இந்த வீடியோவை வந்து பார்த்துருக்குறாங்க. இப்போ நம்ம Kuttyma Tamil TV சேனல் இந்த ட்ரெய்லரோட ரிவ்யூ பார்த்தோம்னா, படம் வந்து ஜனவரி 12 ரிலீஸ் ஆகிறதா சொல்றாங்க. ஜனவரி 12ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் Kuttyma Tamil TV சேனல்ல ரிவ்யூ வரும், இந்த சேனல்ல ரிவ்யூ வரும். அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ ட்ரெய்லரோட ரிவ்யூ பார்த்துலாம். இப்போ இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் வருது. அதுக்கப்புறம் காப்பானில் வரக்கூடிய அந்த பூச்சிகள் அந்த காட்டுக்குள்ளே வரும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது. அப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து கேட்குறாங்க, ஒரு டைலாக் இருக்கு, அமெரிக்காவை தானே நீங்களாம் அழிக்க போவீங்க, எப்படி இங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அந்த ஏலியன் இங்கே வருது போல, அங்கே வேற்று கிரகத்துலேருந்து இங்கே வருது போல. வந்ததுக்கப்புறமா இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய காமெடி, அந்த ஏலியனை இன்னொரு குரூப்பு ஏதோ ஃபாலோ பண்ணி வராங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, அது ஒரு இது. அதுக்கப்புறம் இவர் சிவகார்த்திகேயன் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாரு. அந்த ஏலியனுக்கு வாய்ஸ் வந்து இவர் கொடுத்துருக்காரு, நடிகர் சித்தார்த் அவர்கள் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி மாவீரன் படத்துல, சிவகார்த்திகேயன் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய விஷயத்துக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து வாய்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த படத்துக்கு வந்து சித்தார்த் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காரு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏலியன் இங்கே வந்து என்ன செய்ய போகுது, இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி இவர் சால்வ் பண்ணாருங்கிறதான் திரைக்கதை அமையும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ இந்த ட்ரெய்லரை வச்சு பார்க்கும்போது படம் நல்லா இருக்குமா நல்லா இல்லாமல் இருக்குமாங்கிறது நம்மளால் வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியலை. ஏன்னா ஒரு படத்தோட ட்ரெய்லரை வச்சு நம்ம எந்த ஒரு படத்தையுமே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட முடியாது பெருசாக. ஒரு சில படங்களை ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடலாம், பட் அது ஒரு சில நேரங்களில் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து தப்பாக போயிடும். இந்த ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை உள்ளே கொண்டு வர்றதுக்கான ஒரு ட்ரெய்லராக இருக்குது. பட்டு படம் வந்து எப்படி இருக்குங்கிறது ஜனவரி 12ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆனதான் நமக்கு வந்து தெரிய வரும். ட்ரெய்லரை பார்க்கும்போது ஏற்கனவே வந்த கதை மாதிரி தான் இருக்கும் மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதாவது என்னன்னா, ஏலியன் வருது, இவங்களுக்குள்ள என்ன நடக்குது, இது ஒரு காமெடி பாடல் அப்படி இப்படின்னு ஒரு கதை மாதிரி தான் தெரியுது. பெருசா ஒரு புது கான்செப்ட் இருக்கிற மாதிரி தெரியல. அதாவது ஏலியன் இருக்கிறது ஒரு புது கான்செப்ட் மாதிரி தமிழ் சினிமாவில் தெரிஞ்சா கூட திரைக்கதையில் ஏதாவது புதிய விஷயங்கள் இருக்குமா இல்லையாங்கிறது படத்தை பார்த்தா தான் நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ அந்த ட்ரெய்லரை வச்சு பார்க்கும்போது பெரிய அளவில் என்னை வந்து இம்ப்ரெஸ் பண்ணலை. ஓரளவுக்கு இந்த ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே மாதிரி தான் தெரியுது. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரிவ்யூ போடுறேன் ayalaan படத்தோட. இது வந்து ட்ரெய்லர் ரிவ்யூ. ayalaan படத்தோட ரிவ்யூ ஜனவரி 12ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் போடுறோம். அதை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ayalaan trailer review இப்போ நான் பண்ண ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோவில் வந்து ஒரு திரைப்பட விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.